ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி cookwithcomaliseason 5ல் செஃப் ஆஃப் the week ஆட்டுக்கால் பாயா செஞ்சுருப்பாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயை காய வச்சுட்டு அதில் பட்டை கிராம்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கணும். எண்ணெயில் பெரிய வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதில் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அதையும் எண்ணெயிலேயே பொரித்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும். அது கூட தேவையான உப்பு சேர்த்துக்கணும். இதை எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அது கூட கறி மசாலா, சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்து அரைச்ச கறி மசாலா அதில் 2 ஸ்பூன் சேர்த்து இதையும் எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலையும் இதோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அது ஆட்டுக்காலில் எல்லா மசாலாவும் நல்லா இறங்கி வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது தான். சின்ன வளர பசங்களுக்குன்னா இதை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். கால் வலி அதிகமாக இருக்கவங்கன்னா அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்லாம். அது கூட தேங்காய் பால், கெட்டி பாலையும் சேர்த்துக்கிறேன். அது கூட தண்ணி பாலையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஆட்டுக்கால் எப்படி வேக வைக்கணும்னா அந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துக்கிறட்டும். இது கூட மல்லி புதினாவையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் ஆட்டுக்கால் வந்து கொஞ்சம் வேகாது, டைம் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் நம்ம ஒரு 8 விசிலுக்கு நல்லா இதை வேக வச்சுக்கணும். இதை இப்போ நான் 8 விசிலுக்கு மூடி வச்சுக்கலாம். ஆட்டுக்கால் வந்து சப்பாத்தி, சாதம், ஆப்பம், இடியாப்பம் இதுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு சைடிஷ் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 8 விசிலுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MOTHER CITY sana சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.